அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four online application registration process start ஆயிருச்சு. நீட் சம்மந்தமாக, எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் சம்மந்தமாக லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நிறைய வீடியோக்கள் எங்கள் சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நீட் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Nine three six three double four three six eight five. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் டவுட்ஸை சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன டைமிங் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இரவு nine P M to ten thirty P M call attend பண்ணுறோம். ஃப்ரீ கைடன்ஸ் தான். Nine P M to ten thirty P M வரைக்கும் ஃப்ரீயாக உங்களுக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணுறோம். ஸோ நீட் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் என்னென்ன நீங்கள் நோட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததில் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது ஆன்லைன் சப்ளிகே அப்ளிகேஷன் ஃபார்ம் நைன்த் பிப்ரவரியிலிருந்து நைன்த் மார்ச் வரைக்கும் இருக்குது. தேவையான டைம் இருக்குது, அவசரப்பட வேண்டாங்க. அதே மாதிரி என்னைக்கு வரை ரிஜிஸ்டர் பண்ணலாம்? நைன்த் மார்ச் நைன் பிஎம் வரைக்கும் பண்ணலாம். ஃபீஸ் வந்து up to eleven fifty P M வரைக்கும் பண்ணலாம். அதனால் நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ இதில் ஃபீஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஜென்ரலுக்கு thousand seven hundred, O B C E W S thousand six hundred, third gender P W D and S C எஸ்டிக்கு தௌசண்ட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம். ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் date of examination fifth May, two hundred minutes, three hours twenty minutes, two P M to five twenty P M. அது டூ பிஎம் டு மதியம் தான் நடக்குது எக்ஸாம். நீங்கள் என்னென்ன வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நிறைய வெப்சைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. Exams dot N T A dot N I C dot in அந்த வெப்சைட்லேயும் பார்க்கலாம். ஸோ ஃபோர்டீன்த் ஜூன் தான் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ மே ஃபைவ் எக்ஸாமினேஷன் நடக்கும், ஃபோர்டீன் ஜூன் ரிசல்ட் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்ல, நிறைய வெப்சைட்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். Exams dot N T A dot A C dot in, exams dot N T A dot A C dot in. So உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணலாம், NEET at N T A dot A C dot in. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது சம்மந்தமாக நாங்கள் தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணிட்டு இருப்போம். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.